பிள்ளையார் சதுர்த்தி அன்று ஏன் ArugampulMaalai போட வேண்டும், சிலையை நகர்த்தவே கூடாது ஏன் என இப்போ தெரிகிறதா? மறந்தும் செய்து விடாதீர்கள். VinayagarChaturthi வந்தாலே வீடு வீடாக பண்டிகை களை கட்டும். ஆனால் வீட்டில் எந்த மாதிரியான பிள்ளையார் சிலைகளை வைக்க வேண்டும், எத்தனை நாள் வழிபட வேண்டும், ஏன் ArugampulMaalai போட வேண்டும் என்ற கேள்விகளுக்கு பின்னாலே ஆச்சரியமூட்டும் ஆன்மீக ரகசியங்கள் ஒளிந்து கிடக்கின்றன. முதலில் சிலை தேர்வுதான் மிக முக்கியம். பிளாஸ்டிக், பாப் அல்லது ரசாயனம் கலந்த சிலைகள் நீரில் கரைந்தால் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தும். ஆனால் களிமண் சிலை இயற்கையோடு இணைந்து நீரில் கரைந்தாலும் மண்ணோடு கலந்துவிடும். அதனால்தான் நம் பாரம்பரியம் களிமண் பிள்ளையார் என்று வலியுறுத்துகிறது. சிலையை வீட்டில் வைத்த பிறகு 3 நாள், 5 நாள் அல்லது 10ஆம் நாள் வரை வழிபடலாம். இறுதியில் நீரில் கரைப்பதே கட்டாயம். இதன் பின்னணியில் இருக்கும் ஆன்மீக உண்மை: தோன்றிய அனைத்தும் ஒரு நாள் மறைய வேண்டும். ஆனால் அந்த தெய்வீக ஆற்றல் எப்போதும் நம்மோடு நிலைத்திருக்கும் என்ற வாழ்க்கை பாடம். ArugampulMaalai பிள்ளையாருக்கு மிகவும் பிடித்த ஒன்று. இதை சூட்டினால் உடல் நோய்கள் விலகும், மனம் தெளிவு பெறும், குடும்பத்தில் அமைதி, தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. விஞ்ஞான ரீதியிலும் அருகம்புல் உடலை குளிர்விக்கவும் ரத்தத்தை சுத்தப்படுத்தவும் உதவும் தன்மை கொண்டது என்பது ஆச்சரியம். வீட்டில் பிள்ளையார் சிலையை வைத்து வழிபடுவதனால் கிடைக்கும் நன்மைகள் ஏராளம். குடும்பத்தில் அமைதி நிலைத்து சண்டை குறையும், தடைகள் நீங்கி தொழிலில் படிப்பிலும் வெற்றி கிடைக்கும், செல்வ வளம் பெருகி இல்லறத்தில் சந்தோஷம் கிட்டும். பெண்கள் நம்பிக்கையோடு வழிபட்டால் குடும்ப நிம்மதி அதிகரிக்கும் என்று பக்தர்கள் உறுதியாக நம்புகின்றனர். ஆனால் விநாயகர் வீட்டில் இருக்கும் நாட்களில் சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும். மாமிசம் சாப்பிடக்கூடாது, மதுபானம், புகையை தொடக்கூடாது, வீடு எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும், கோபம் கொள்வதும் சண்டை போடுவதும் தவறு, சிலையை நகர்த்தக்கூடாது, அவமதிப்பு சொற்கள் பேசக்கூடாது. இவை அனைத்தும் பிள்ளையாரின் அருளை குறைக்க காரணமாகும். அதனால்தான் VinayagarChaturthi அன்று வீட்டில் களிமண் சிலையை வைத்து ArugampulMaalai சூட்டி பக்தியுடன் வழிபட்டு இறுதியில் நீரில் கரைக்கிறார்கள். இது வெறும் பண்டிகை அல்ல, வாழ்க்கை உண்மைகளையும் இயற்கையோடும் ஆன்மீகத்தோடும் நம்மை இணைக்கும் ஒரு பாரம்பரிய பாடமாகும்.